அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் டிரோன். இந்த கொமெண்ட்டுக்கான பதில் தான் இந்த வீடியோ. என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னால், இந்து ஷாப் டாக்டர், நான் இந்து omega 3 குடிப்பதால் என்ன பயன் சொல்லுங்கள். இதை பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். omega 3 வந்து ஒரு நல்ல கொழுப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கொள்ளலாம். இந்த omega 3 வந்து உங்களோட உடம்பினால் உற்பத்தி செய்யப்படுறது இல்லை. ஸோ அநேகமாக அதனால் நீங்கள் எக்ஸ்டர்னல் சோர்ஸ், அதாவது வெளியில் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த omega 3 எடுக்கிறதால என்ன மாதிரியான பயன்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நிறைய இருக்குது. உங்களோட பிரெயினுக்கு நிறைய பயன் இருக்குது, ஹார்ட்டுக்கு, உங்களுடைய ஸ்கின்னுக்கு, உங்களுடைய கண்களுக்கு, உங்களுடைய எலும்புகளுக்கு. ஸோ இதை எடுக்கிறது மூலம் நிறைய பெனிஃபிட்ஸ் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் பிரெயினில் என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மெமரி நல்லா இம்ப்ரூவ் ஆகும். டிப்ரெஷன் அந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துன்னு சொல்லி சொன்னால் அதை கொஞ்சம் சால்வ் பண்ணுறதுக்கு உதவி செய்யும். ஆங்ஸைட்டி, மற்றது எப்பயுமே ஃபோகியாக ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னால் omega 3 வந்து நீங்கள் ரெகுலராக எடுக்கும் பொழுது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு அலர்ட்டான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கி தரும். ஹார்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஹார்ட்டில் இருக்கிற இந்த கொலஸ்ட்ரால், பேட் கொலஸ்ட்ரால்னால் ஏற்படுற அந்த அடைப்புகளை இது குறைக்க உதவும். மற்றது ஹார்ட் அட்டாக் வார ரேஞ்ச் ரிஸ்க்குகளை வந்து இது வந்து குறைக்க பார்க்கும். கண்ணுன்னு சொல்லி பார்க்கும் பொழுது இதில் வந்து இந்த ரெட்டினால் இருக்கிற பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ட்ரை ஐயால் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு பர்சன் சொன்னால் உங்களுக்கு omega 3 வந்து இந்த ட்ரை ஐ சின்றத்திலிருந்து நல்ல ஒரு ரிலீஃபை கொடுக்கறதுக்குரிய ஒரு பதார்த்தமாக இது காணப்படும். Skin மற்றது ஹேர்னு சொல்லி பார்க்கும் பொழுது தலைமுடி நல்லா வளரும். மற்றது சில ட்ரையான Skin, மற்றது Skin சம்மந்தப்பட்ட வியாதிகள், சொரியாசிஸ், எக்ஸிமா, இப்படியாப்பட்ட வருத்தங்கள் இருக்கிறவங்களுக்கு இந்த omega 3 எடுக்கிறதன் மூலமாக அதோடைய வீரியம் குறைய பார்க்கும். இந்த நோய் நிலைமையை வந்து கட்டுக்குள்ள வைத்திருக்கிறது வந்து இந்த omega 3 வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். போன்ஸ், மசில் அப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னால் அதனால் ஏற்படுற பெயின்ஸ் அதுகளை கம்மி பண்ணுறதுக்கு இது நல்லா உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜிம் போகிற ஒரு பர்சன் சொல்லி சொன்னால் ஜிம் போன அப்புறம் உங்களுக்கு ஏற்படுற அந்த மசில் பெயின்களை வந்து இது கம்மி பண்ணுறதுக்கு உதவி செய்யும். இப்போ நீங்கள் கேட்க போகிற கேள்வி, எங்கேருந்து இந்த omega 3 எடுக்கலாம்? அதாவது நீங்கள் டேப்லெட்ஸ், கேப்சூல் ஃபார்மில் இருக்குது, பட் நேச்சுரலாகவே இயற்கையாகவே எடுக்கிறது தான் நல்ல வழிகள். அதில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீன், கடல் உணவில் மீனில் இந்த சல்மோன், சார்டின் இது வந்து நல்ல ஒரு omega 3க்குரிய சோர்ஸாக காணப்படுகிறது. சீட்ஸை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதில் எங்களோட சியா சீட், ஃப்ளெக்ஸ் சீட் வந்து omega 3 காணப்படுறது. மற்ற நட்ஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லவே தேவையில்லை. வால் நட்ஸில் ஆரோக்கியமான அளவுக்கு தேவையான, உடம்புக்கு தேவையான அளவுக்கு எங்களுக்கு omega 3 காணப்படும். மற்ற சப்ளிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஆயில், ஆல்கே ஆயில் இப்படியாப்பட்ட சப்ளிமெண்ட்ஸில் இருந்து உங்களுக்கு omega 3 எடுத்துக்கொள்ளலாம். ஸோ ஆக மொத்தம் omega 3 உடம்புக்கு எடுக்கிறது ரொம்ப நல்ல, அதனால் நிறைய பயன்கள் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக omega 3 இதில் வந்து சாப்பாடு எடுத்தான் ஆகணும். அப்படி எடுக்க முடியலை, உங்களோட லைஃப்ஸில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி சொன்னால் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கிறது நல்லது. ஸோ நான் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோசனமாக இருக்க முடியும். இருந்தால் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என்னுடைய பர்சனல் அப்டேட் தேவைன்னு சொல்லி சொன்னால் இதுதான் என்னுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி, ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.